வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டுடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை ஞாபகம் வச்சுட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. இது டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து செங்கல் கட்டடங்க, கிழக்கு வாசல் வச்சு பண்ணியிருக்காங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமு, மாடிக்கு போகிற படின்னு சகல வசதிகளோட இந்த ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட்லேயே வந்துங்க பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. இது வந்து டிவி யூனிட்டுங்க, வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. எல்லாமே ஜன்னலெல்லாம் பார்த்திங்கன்னா மர ஜன்னலுங்க. பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பிராண்டட் பெயிண்ட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்துங்க எட்டுக்கு ஆறுங்கிற அளவு இல்லைங்க, நல்லா ஸ்பேசியஸாக எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க மாடலில் கிச்சனாக பண்ணியிருக்கிறாங்க. இது ஆப்போசிட்டில் இருக்கிறதுங்க எட்டுக்கு பதினொன்றுங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமுங்க, வித் அட்டாச்சோடு வந்துடும். ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துருங்க, இன்னொன்று அட்டாச் வராது. எல்லாமே கபோர்ட் ஒர்க் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லோ பட்ஜெட்டில் வந்துங்க ஒரு ஒன்றரை சென்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் கட்டி வைக்கிறாங்க. இது வந்து அட்டாச்சுங்க, மூணுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. நல்லா பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது, வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடும். பேங்க் லோனும் பண்ணி தந்துடலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி தந்துடலாங்க, சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க, எட்டுக்கு பத்துங்கிற அளவு இல்லைங்க இன்னொரு பெட்ரூமு. இது கிட்ஸ் பெட்ரூமுங்க. இது இதுக்குமே வால் டை வால் பெயிண்டிங்கு, அது வந்து கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகர் ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.